Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, புத்தாண்டு முதல் நாளிலேயே ஜப்பானில் சுனாமி எச்சரிக்கை. இதுவரை அதிக சுனாமியை சந்தித்த நாடுகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நுழைந்த முதல் நாளே ஜப்பானின் மேற்கு கடலோர பகுதியான இஷிகாவா மாகாணத்தில் சுமார் ஏழு புள்ளி ஆறு ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக ஜப்பான் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் காரணமாக சுனாமி வருவதற்கான வாய்ப்புள்ளதாக எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் ஜப்பானின் கடற்கரை பகுதியை ஒட்டியுள்ள பகுதிகளில் கடல் நீர் வர தொடங்கியுள்ளதால் கடற்கரையோர பகுதிகளில் உள்ள மக்களை பாதுகாப்பான இடத்திற்கு செல்லுமாறு ஜப்பான் அரசு தெரிவித்துள்ளது. ஜப்பானில் சுனாமி வருவது ஒன்றும் புதிதல்ல என்றாலும் இந்த முறை ஏற்பட்டுள்ள நிலநடுக்கம் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இயற்கை பேரழிவுகளிலேயே சுனாமி தான் மிகவும் மோசமான ஒன்று. இப்படிப்பட்ட சுனாமி உலகின் பல நாடுகளிலுமே ஏற்பட்டு விரைவில் மீள முடியாத அளவில் பொருட்சேதத்தையும் மில்லியன் கணக்கான உயிர் சேதத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. சேதமடைந்த பகுதிகளை பழுது பார்ப்பதற்காக மில்லியன் கணக்கான டாலர்களும் செலவழிக்கப்பட்டுள்ளன. சரி, சுனாமி என்றால் என்ன? இந்த சுனாமி என்பது கடலுக்கு அடியில் நிலநடுக்கம் மற்றும் எரிமலை வெடிப்புகளால் தூண்டப்படும் அலைகளின் தொகுப்பாகும். நிலச்சரிவுகள் அல்லது விண்கல் தாக்கங்கள் கூட சுனாமியை தூண்டலாம். இப்போது அதிக சுனாமியை சந்தித்த நாடுகள் எவை என்பதை பார்க்கலாங்க. முதலில் ஜப்பான். ஜப்பானில் இதுவரை நூத்தி நாற்பத்தி மூணு சுனாமிகள் ஏற்பட்டுள்ளன. இருப்பினும் மார்ச் பதினொன்று இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வடக்கு பசிபிக் கடற்கரையில் ஏற்பட்ட சுனாமி தான் மறக்கவே முடியாது. ஏனெனில் இந்த சுனாமியின் தாக்கம் வட அமெரிக்க கடற்கரையில் கூட உணரப்பட்டது. இந்த சுனாமியின் போது ஒன்பது புள்ளி ஜீரோ ரிக்டர் அளவிலான நிலநடுக்கமும் ஏற்பட்டது. அப்போது சுமார் பத்தொன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் இறந்தனர். நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் பல்வேறு தங்கும் இடங்களுக்கும் இடம்பெயர்ந்தார்கள். இரண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு பேர் காணாமலே போயுள்ளனர். இதனால் ஏற்பட்ட சேதம் இருநூத்தி முப்பத்தைந்து பில்லியன் டாலர்கள் என நிபுணர்கள் மதிப்பிடுகிறார்கள். அடுத்ததாக இந்தோனேஷியா. இந்தோனேஷியா பூகம்பங்கள், வெள்ளம், எரிமலை வெடிப்புகள் மற்றும் சுனாமிகள் ஆகியவற்றின் தொடர்ச்சியான அபாயங்களை கொண்ட பகுதியாக கருதப்படுகிறது. பல பூகம்பங்கள் மற்றும் எரிமலை வெடிப்புகளை அனுபவிக்கும் பசிபிக் பெருங்கடலின் ஒரு பகுதியான நெருப்பு வலயத்தில் இந்தோனேஷியா அமைந்துள்ளது. இந்த இந்தோனேஷியாவில் மொத்தம் எழுபத்தேழு சுனாமிகள் பதிவாகியுள்ளன. இதில் மறக்க முடியாத சுனாமி என்றால் அது ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் இருபத்தாறாம் தேதி சுமத்ராவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் தூண்டப்பட்ட சுனாமி தான். இந்த சுனாமியின் போது சுமார் ரெண்டு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் இறந்தனர். பத்து பில்லியன் டாலர் சொத்துக்கள் இழக்கப்பட்டது. அடுத்ததாக அமெரிக்கா. அமெரிக்காவிலுமே சுனாமி வந்து பேரழிவை ஏற்படுத்தியுள்ளது. இதுவரை அமெரிக்காவில் சுமார் எழுபத்தி நாலு சுனாமிகள் வந்துள்ளன. அதில் கலிபோர்னியா, ஓரிகான் மற்றும் வாஷிங்டன் ஆகிய மாநிலங்கள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்னாம் தேதி ஏற்பட்ட அலாஸ்கா ஹவாய் சுனாமி அமெரிக்காவில் ஏற்பட்ட மிக மோசமான சுனாமிகளில் ஒன்றாகும். அப்போது அலாஸ்காவின் சிறிய சேதம் ஏற்பட்டாலும் ஹவாயில் நாலு புள்ளி ரெண்டு பில்லியன் டாலர்கள் சேதமும் நூற்றி ஐம்பத்தோரு பேரும் இறந்துள்ளனர். அடுத்ததாக இத்தாலி. இத்தாலியில் இதுவரை எழுபத்தோரு சுனாமிகள் பதிவாகியுள்ளன. இருப்பினும் அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமி மிகவும் பேரழிவை ஏற்படுத்தியது. இந்த சுனாமியானது மெஸ்ஸினாவில் நிகழ்ந்தது. மேலும் நிலநடுக்கத்தின் அளவு ரிக்டர் அளவுகோலில் ஏழு புள்ளி ஐந்தாக இருந்தது. சுனாமியானது நாற்பது அடி அலைகளை கொண்டு வந்தது. இந்த சுனாமியின் போது சுமார் எண்பதாயிரம் பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. அடுத்ததாக சிலி. சிலியின் சுமார் நாற்பத்தி நான்குக்கும் அதிகமான சுனாமி நிகழ்ந்துள்ளது. அதில் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி எட்டு புள்ளி ரெண்டு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கத்தில் சுனாமி ஏற்பட்டது. அப்போது நான்கு ஆண்களும் ஒரு பெண்ணும் இறந்தனர். அந்த பகுதியில் மின்சாரம் முழுவதுமாக துண்டிக்கப்பட்டது. இது தவிர ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அண்டார்டிகாவில் பல சிறிய நிலநடுக்கங்களும் ஏற்பட்டது. அப்போது நூத்தி ஐம்பது பேர் மரணமடைந்தனர். மேலும் சுமார் நான்கு லட்சம் வீடுகளும் அழிந்தனர். அடுத்ததாக கிரீஸ். சுனாமி அதிகம் ஏற்பட்ட நாடுகளில் கிரீஸும் ஒன்று. இதுவரை கிரீஸில் இருபத்தைந்து சுனாமிகள் பதிவாகியுள்ளன. அவற்றில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அக்டோபர் முப்பதாம் தேதி நிகழ்ந்த நிலநடுக்கம் மோசமானதாக கருதப்படுகிறது. இந்த நிலநடுக்கம் கிரேக்க தீவான சமோஸின் வடகிழக்கில் ஏற்பட்டது. மைன் ஷாக் ஏற்பட்ட பதினைந்து நிமிடங்களுக்கு பிறகு சுனாமி ஏற்பட்டது. அந்த சுனாமி நீரால் ஆஸ்மாக், அசாரியா மற்றும் சிகாசிக் போன்றவை நீரில் மூழ்கின. அந்த சுனாமியில் நூத்தி பத்தொன்பது பேர் இறந்தனர். பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் வீடுகளை இழந்தனர். ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். மொத்தம் நானூறு மில்லியன் டாலர்கள் சேதமடைந்தனர். அடுத்ததாக பெரு. பெருவில் இதுவரை ஏராளமான சுனாமிகள் நிகழ்ந்துள்ளன. அதில் ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு ஜூன் இருபத்தி மூணாம் தேதி நிகழ்ந்த சுனாமி கணிசமான சேதத்தை ஏற்படுத்தியது. அப்போது மூன்றாயிரத்திற்கும் அதிகமான மக்கள் இறந்தனர். அறுபத்தி ரெண்டு பேர் காணாமல் போயினர். பெருவில் ஏற்பட்ட நிலநடுக்கம் Mexico, California, Hawaii, Alaska, Fiji, Samoan தீவுகள், டோங்கோ மற்றும் ரஷ்யா போன்ற பிற பகுதிகளிலுமே பாதிப்பை ஏற்படுத்தியது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.